பாலு மகேந்திரா சாரோட நான் ஒர்க் பண்ணலனாலும் நான் படம் எடுத்திருப்பேன். ஆனா ஆஹ், இன்னைக்கு சினிமாவில் எனக்கு இருக்கிற ஒரு ஒரு தேடல், சினிமாவினுடைய மாணவனா நான் இருக்கிறதுக்கு ஆஹ், சமூகத்தோட ஆஹ், எனக்கு இருக்கிற ஆஹ், ஒரு ஒரு அந்த அந்த தேடலும் அந்த தொடர்பும், ஆஹ், இங்கே இருக்கிற சில இன்ஜஸ்டிஸ் மேலே இருக்கிற கோபமும் அது எல்லாமும் வந்து பாலு மகேந்திரா சாரோட நான் இருந்ததால தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இன்னைக்கு சினிமாவில் எனக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது பாலு மகேந்திரா சார்னால தான்.
ஆடுகளம் சாரோட படம், அது மதுரை தான் களம். மதுரையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எங்க நாங்கள் கூட மதுரையை அப்படி பார்க்கல.
நான் ஆக்சுவலாக வந்து இங்கே வரும்போது நான் பேசலை அப்படின்னு சொன்னேன். அவர் சரின்னு கூப்பிட்டு வந்துட்டாரு. இப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்க பேச வேண்டாம் அப்படின்னாரு. அவர் நான் ரெண்டு கேள்வி கேட்கிறேன்னாரு. கே கேட்கிற கேட்க தொடங்கி இருக்கிற ஸ்டைலை பார்த்தா ரெண்டுல முடிகிற மாதிரி தெரியல. ஓகே, எனக்கு வந்து மதுரை வந்து அந்த நான் இங்கே வந்து ஒர்க் பண்ணதுல வந்து எனக்கு அந்த மக்கள் தான் அவங்களோட உரிமையா அன்பு செலுத்துறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். அப்புறமா வந்து சாப்பாட்டுக்கு அவங்க கொடுக்குற முக்கியத்துவம் இருக்குல்ல, அதுவும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஒரு நம்ம வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போறோம்னா அவங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடில இருந்தே ஃபோன் பண்ணுவாங்க. இது சாப்பிடுவீங்களா, அது சாப்பிடுவீங்களா, உங்க கூட எத்தனை பேர் வராங்க, அது வேணுமா, இது வேணும், எல்லாம் கேட்டு அது வந்து நம்மளை வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கும். நான் வந்து இங்கே ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு மூணு வருஷம், ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம் இங்கே இருந்தேன். அது காரணம் வந்து அந்த படத்தினுடைய டிமாண்ட் இல்லை, இந்த இந்த ஊருனுடைய தன்மை தான் நினைக்கிறேன் நான்.
அசுரன் படத்தை பற்றி அடுத்து ஒரு கேள்விதான். நீட் எக்ஸாம் மாதிரி சார் பயப்படுறாரு.
அதுக்கெல்லாம் பயந்து தானே ஆகணும்.
அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு வந்தோம், நீட்டை எப்படியாவது ஒழிக்கணும். அசுரன் அந்த படத்தை பற்றி ரெண்டு வார்த்தை.
நீங்க உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க, நான் சொல்றேன். படத்தை பத்தி ஏதாவது ஒரு அதுல வந்து ஆமா அதுல அத அதுல வந்து தனுஷ் நடிச்சிருக்காரு,
இல்ல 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 பொதுவா நாவலை வந்து அதான் வெற்றிமாறன்.
இயக்கியிருக்காரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருந்துச்சு.
இல்ல, பொதுவா நாவலை திரைப்படமாக்குறதுல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். நீங்க எழுத்தாளர் பூமணி அவர்களுடைய வெக்கை திரைப்படத்தை தான், ஆனா வெக்கை நாங்களும் படிச்சிருக்கோம். ஆனா அது இன்னும் வேறு ஒரு இடத்துக்கு அது டிராவல் பண்ணுது. ஒரு நாவலை படமாக்குகிற பொழுது, திரைப்படமாக்குகிற பொழுது ஏற்படுகிற அனுபவம் என்னங்கிறது.
அது திரும்ப பாலுமகேந்திரா சார் கிட்ட தான் போனோம். பாலுமகேந்திரா சார் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு நாவலை படமாக எடுக்கிற அப்படின்னா நீ முதல்ல பண்ண வேண்டியது, நீ அந்த நாவலின் மீது எதனால் ஈர்க்கப்பட்டாயோ அதனுடைய அதனுடைய கலை உன்னதங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஒரு ஸ்கெலிட்டனா பாரு. அந்த கதை, அந்த ஸ்ட்ரக்சர், அந்த பேசிக் ஐடியா உன்னை முன்னகத்துதான் பாரு. அப்படி முன்னகத்தக்கூடியதா இருந்தால் அது வந்து உனக்கு அதை சினிமாவாக எடுக்கிறதுக்கான தகுதி இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னு உனக்கு தோணுச்சுன்னா அதை விட்டுறணும், நீ வேற கதைக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எப்போதும் சொல்லுவார் அவர். ஏன்னா நான் அவரோட கதை நேரம் ஒர்க் பண்ணேன். அது வந்து சிறுகதைகளை குறும்படங்களா சார் எடுத்த அந்த இது. ஸோ அதுல இருந்து தான் எனக்கு அந்த ப்ராக்டிஸ், அவர் சார் ஒர்க் பண்ணுறதை பார்க்கறது தான் எனக்கு ப்ராக்டிஸாக இருந்தது. அதுபோல தான் வந்து வெக்கை அசுரனா மாறினது. வெக்கை படித்த நிறைய பேருக்கு வந்து அசுரன் மேலே உடன்பாடு இல்லாமல் இருந்திருக்கு. அதில் நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு. அவருக்கு பூமணிக்கே வந்து அது பிடிக்கல, அந்த படம் பிடிக்கல, அல்லது விமர்சனங்கள் இருந்தது. பிடிக்கலன்னு சொல்றதை விட விமர்சனங்கள் இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் வந்து ஒரு ஒரு நாவலை சினிமாவா மெயின் ஸ்ட்ரீமில் வெகுஜன சினிமாவாக மாற்றும் போது எனக்கு என்ன எப்படி பண்ண முடியுமோ அதை மாதிரி பண்ணியிருந்தேன் நான், அவ்வளோதான்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி, நாட்டுக்கும் விடுதலை கிடைக்கணும், உங்க விடுதலையை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லி, விடுதலை ஒன்று ரெண்டு ஒரு அற்புதமான திரை அனுபவம், அது நிறைய பேசு பொருளானது, அதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை நீ சொல்லி முடிக்கலாம்.
இல்லை, எனக்கு வந்து விடுதலை வந்து நான் நாற்பத்தி அஞ்சு வருஷம் நான் ஸ்கூலில் படித்தது, அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, காலேஜில் படித்தது, பாலுமகேந்திரா சார்கிட்ட படித்தது, சமூகத்திலிருந்து படித்ததை விட இந்த ஃபோர் இயர்ஸில் வந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துச்சு. ஏன்னா நான் நிறைய வாசித்தேன், நிறைய மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அண்டு அந்த படம் பண்ணுறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக எனக்கு இருந்தது என்னென்னா, நமக்கு தெரிஞ்சது வந்து மேடையை அலங்கரிக்கிற, அலங்காரமாக பேசக்கூடிய, கவர்ச்சி இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஆனால் தலைவர்கள் என்பவர்கள் மக்களோடு மக்களா நின்று சண்டை போட்டு அந்த மக்களுக்கான விடுதலையை வென்றெடுத்து கொடுக்கறவங்க தான் தலைவர்கள். அந்த தலைவர்களை நமக்கு தெரியவே இல்லை. அது மாதிரி ஒரு ஒரு ஆய ஒரு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் நமக்கு இருக்காங்க, இங்கேயே இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு தலைவர். அவர் ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிக்கிறாரு, அடுத்த தலைமுறையை உருவாக்குறாரு. அடுத்த தலைமுறையும் ஒரு பிரச்சனைனா போய் நின்று முன்னாடி நின்று கேள்வி கேட்கறதுக்கு போறாங்க. அப்படி ஒரு துணிச்சல் மிக்க தலைவர்கள். அது அது அதை உருவாக்குறது வந்து அவங்க அவங்க நம்புற தத்துவம், அவங்க பின்பற்றுற தத்துவம். அண்டு இந்த ஃபோர் இயர்ஸ்ல தெரிஞ்சுக்கிட்டது வந்து ரொம்ப நிறைய நிறைய அண்ட் தொடர்ந்து வாசிக்க வச்சிருக்கு. அண்ட் இன்னும் தேடிக்கிட்டே இருக்கோம். விடுதலைக்கு முன்னாடி வெறும் சினிமா மாணவனாக இருந்த நான் வந்து இப்போ சினிமா மாணவனாகவும் ஒரு ஒரு மார்க்சியன் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சமூக அமைப்பும், இது இது என்னுடைய புரிதல், ஆமாம், எந்த ஒரு சமூக அமைப்பும் மார்க்சியன் பிரின்சிபிள்ஸ் மேல கட்டமைக்கப்படலைன்னா ஏதோ ஒரு கட்டத்துல மக்களுக்கு எதிர்நிலையில போய் நின்னுடும்ன்றது என்னுடைய நம்பிக்கையா இருக்கு, என்னுடைய புரிதலா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நான் இந்த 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 ஃபோர் இயர்ஸ்ல நான் கத்துக்கிட்ட விஷயங்களா இருக்கு.
நிச்சயமாக இது உங்களுடைய புரிதல் மட்டுமல்ல, எங்களுடைய புரிதலும் தான். மக்களை ஒன்றிணைக்காமல் எந்த தத்துவமும் வெற்றி பெற முடியாது என்பதுதான் எங்களுடைய புரிதலும். அதைத்தான் நீங்கள் திரைமொழியில் மிக அழகாக சொல்லியிருந்தீர்கள். பொதுவாக தலைவா படம் எடுப்பது எளிது, தத்துவத்தை வைத்து படம் எடுப்பது மிக கடினமான ஒன்று. அதை திரைமொழியில் சாத்தியமாக்கிய
எங்களுக்கும் ரொம்ப கடினமா தான் இருந்தது. ரொம்ப பேசுறாங்கப்பா இந்த செகண்ட் பார்ட்ல நிறைய பேர் சொன்னாங்க,
அவர் படத்துல நிறைய பேசியிருக்காங்க, ஆனா இவர் பேசவே மாட்டேங்கிறாரு.
சொல்லி சொல்லி நிறைய பேச வச்சிட்டீங்க.
எங்க வேலையே அதானே.
ஓகே, இந்த இந்த
மிகச்சிறந்த இயக்குனர். உண்மையிலேயே வெற்றிமாறன் அவர்களுக்கு நாம் எல்லாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நம்முடைய மகத்தான திரை ஆளுமைகள், நம்மோடு நெருக்கமாக தோழமை கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு தோழர் சமுத்திரக்கனி அவர்களையும் நம்முடைய அன்பு தோழர் வெற்றிமாறன் அவர்களையும் பாராட்டக்கூடிய வகையில் தயவு செய்து அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று கையில் கைத்தட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது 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 இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறேன் நான்.
இந்த இந்த கலைஞர்களை இந்த கைத்தட்டல்கள் இவர்கள் இன்னும் மேலும் உயரத்திற்கு எடுத்துச் செல்லும்.
இது இல்ல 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 இல்ல
இப்பொழுது நம்முடைய அன்பின் வெளிப்பாடாக நம்முடைய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய
இல்ல அதான் இது இது அவரு கொஞ்சம் பிட்டு ஜாஸ்தி போட்டாரா?
சொல்லுங்க சொல்லுங்க வெற்றி சொல்லுங்க.
ஓகே, இந்த இந்த மேடை இல்ல நான் நிக்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய மரியாதையா நான் ஃபீல் பண்றேன். ஒரு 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 honour, I I feel honour to be here.
இந்த இந்த மேடைக்கு என்ன கூப்பிட்டு இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்ன வர வச்சதுக்கும், இந்த இந்த மாநாட்டில் ஒரு நிகழ்வில் நான் இருக்கேன் அப்படின்றதும் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் இங்கே கூப்பிட்டதுக்கு. Thank you, நன்றி.
இப்பொழுது நம்முடைய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினரும் வேள்பாரி நாயகனும் இந்த மதுரை தொகுதியினுடைய இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற இந்த அகில இந்திய மாநாட்டினுடைய வரவேற்பு குழு செயலாளர் அன்பிற்கினிய தோழர் வெங்கடேசன் அவர்கள் நம்முடைய இரண்டு கலைஞர்களுக்கும் அவர்கள் பாராட்டி பேசிய மார்க்சினுடைய சிலைகளை இப்பொழுது நாம் அவர்களுக்கு அன்போடு தருகிறோம். முதலில் தோழர் சமுத்திரக்கனி அவர்களுக்கு தோழர் வெங்கடேசன் அவர்கள் மார்க்சினுடைய சிலையை தந்து, இதைவிட சிறந்த பரிசு உலகத்திலே எதுவுமே இருக்க முடியாது. மார்க்ஸை நெஞ்சிலே ஏந்துகிறவருக்கு இப்பொழுது கரத்திலே ஏந்துகிறார். நேற்று முன்தினம் நம்முடைய அன்பு தோழர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய ஆவணப்படம் நேற்று முன்தினம் இந்த மேடையில வெளியிடப்பட்டது. அது அந்த திரைப்படத்தை, அந்த ஆவணப்படத்தை எடுத்த கலைஞர்கள், தொழில்நுட்ப அந்த பிரிவிலே பணியாற்றிய தோழர்கள் இங்கே மேடைக்கு அழைக்கிறோம். இந்த அந்த படத்தினுடைய போஸ்டரை இப்பொழுது இயக்குநர்கள் வெளியிடுவார்கள். அந்த படம் இப்பொழுது யூடியூப்லே காண கிடைக்கிறது. தயவுசெய்து அந்த படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.